திருடன்களிலேயே ரொம்ப மோசமான ஒரு திருடனை பத்தி தான் இப்ப நாம பேச போறோம். அவன் ஒரு முறை திருடும்போது போலீஸ்ல வசமா மாட்டிக்கிட்டான். அவனது வழக்கை விசாரித்த நீதிபதி தண்டனை வழங்கும் போது இதெல்லாம் ஒரு பிழப்பா என்பது போல அந்த திருடனை அசிங்கமா திட்டிட்டாரு. அதனாலே ஆத்திரமடைந்த திருடன் அந்த நீதிபதியை பழிவாங்க திட்டம் தீட்டினான். அடுத்த ஒரு வாரத்துல அந்த நீதிபதி வீட்டுல போய் திருடி விட்டு வேண்டுமென்றே போலீசிடமும் மாட்டிக்கிட்டான். போலீசார் விசாரித்த போதுதான் அவனது சுயரூபம் வெளிப்பட்டது. நான் திருடுறதுக்கு அந்த நீதிபதி வீட்டுக்குள்ள போகல சார், அந்த வீட்டம்மாவுக்கும் எனக்கும் ஏற்கனவே தொடர்பு இருந்துச்சு. என்ன நடுராத்திரி வரும்படி அந்த அம்மா தான் ஆசையோடு கூப்பிட்டாங்க, அதனால தான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன் என்று சொல்லி எல்லோரையும் திடுக்கிட வச்சுட்டான். நீ சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு போலீசார் கேட்டதும் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த அம்மாவனுடைய வலது தொடையில பெரிய மச்சம் ஒண்ணு இருக்கும், அதுதான் எனக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்ததுக்கான ஆதாரம் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னது சரியா இல்லையான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துன்னா அந்த நீதிபதி கிட்டே போய் கேளுங்க என்று போலீசாரையே அவன் அதிர வச்சான். இதுல உண்மை என்னன்னா, நீதிபதியே பழிவாங்க அவரது வீட்டுக்குள்ள திருடுறதுக்காக நுழைஞ்ச அந்த திருடன் சுவரில மாட்டிருந்த அந்த வீட்டம்மாவின் மூணு வயசு போட்டோவை பார்த்து இருக்கிறான். அந்த போட்டோவில் தொடையில் இருந்த மச்சத்தை கவனிச்சுக்கிட்டான். அதை வச்சு பொய்க்கதை புனைஞ்சு அந்த குடும்பத்தையே தலகுனிய வச்சுட்டான். இப்படிப்பட்ட மோசமான திருட்டு ஆசாமிகளும் இருக்கிறானுங்களே. பொண்ணுங்களே புரிஞ்சு நடந்துக்குங்க.